தானே.
நாடே நாசமா போச்சு. அப்புறம் இந்த பொருளாதாரத்தை பற்றி கதைச்சு என்ன பிரயோசனம்? ஒன்றுமே இல்லை.
எந்த அரசாங்கம் வந்தாலும் பொருளாதார தீர்வு கொடுக்குறது ரொம்ப கஷ்டம்.
பொருளாதார நெருக்கடியை வந்து என்னென்ன சமாளிக்கிறீங்கன்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டு பாருங்க. இந்த உங்க டைம்
எனக்கு சொல்ல தெரியல.
ஒன்றும் வேண்டாம்.
குறையுது இல்லை.
177 ரூபாய் இருந்த பெட்ரோல் அதே விலையை கொண்டாந்து விட சொல்லுங்க.
யார் வந்தாலும் ஒன்றும் தீர போகிறது.
எலெக்ஷன் சம்பந்தம் என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் தெரியாது.
அப்படி நான் ஓப்பனாக சொன்னால் நாளைக்கு என்ன போட்டுருவாங்க.
இப்ப அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறார்கள் வந்து நாட்டை விட்டு ஓடினமே, காரணம் என்ன?
அது பொருளாதாரம் குறைவில் ஓடி.
இன்னொரு இன்டர்வியூ பொருளாதாரம் சம்பந்தமா வந்து
நெடுக மாற்றப்பட்ட மக்கள் தானே நாங்கள். இப்போ கொஞ்சம் நாங்கள் எங்களுடைய வாயை சுருக்க வேண்டிய காலமாக இருக்கு.
இந்த நெருக்கடி வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு? பொருளாதார நெருக்கடி, வெளியேற்றங்கள் வந்து என்ன சமாளிக்கிறீங்க? உங்களுடைய நாட்டு பொருளாதாரம் வந்து எப்படி இருக்கு, நீங்க என்ன சமாளிக்கிறீங்க?
கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் வேறு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். அது என்ன வேலை செய்றீங்க?
நான் ஃபஸ்ட் டெலிவரி செய்கிறேன்.
வேலை செய்றீங்க.
ஆ,
அதாவது அரசாங்க உத்தியோகம்.
அரசாங்க உத்தியோகம்.
இப்ப அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறார்கள் வந்து நாட்டை விட்டு ஓடினமே, காரணம் என்ன?
அது பொருளாதாரம் குறைவில் ஓடிடும்.
ம். நீங்க என்ன ஓடல நாட்டை
நான் நாட்டை விட்டு சமாளிக்கக்கூடிய தத்துவம் இருக்குது, சமாளிக்கிறோம்.
சமாளிக்கிறீங்க? இப்ப இந்த பொருளாதார மாற்றம் ஒன்று ஏற்படணும்டா இப்ப என்ன மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க? ஒரு அரசியல் ரீதியான மாற்றத்தை
எங்களோட மாற்றம் வந்து எங்களோட தீர்வு தான் வேணும்.
என்ன வகையான தீர்வு எதிர்பார்க்குறீங்க?
எங்களோட தீர்வு மக்களால்
மக்களாகவே தீர்க்கணும்.
தீர்க்கணும்.
நானா இப்ப வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வந்து இங்கே உட்புகுத்தி எங்களுடைய வளங்களை வந்து சுரண்டுற செயற்பாடும் எங்களுடைய மக்களுடைய திறமையை மலங்கடிக்க செயற்படும் அரசாங்கம் முன்னெடுத்து வருது.
அதுக்கு நாங்கள் மக்கள் விடக்கூடாது.
இப்போ எங்களோட வடமாநிலத்தை பொறுத்தவரை நிறைய எங்களுடைய இந்த இயற்கையில இருந்து எடுக்கக்கூடிய நிறைய மூல பொருட்களை கொண்டு வந்து பொருட்களை உற்பத்தி ஆகலாம் இல்லையா?
ஓ, உற்பத்தி ஆக்கலாம்.
அதே அரசாங்கம் வந்து முன்னேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கிற எதிர்பார்க்க நினைக்கிறீங்க?
அதுக்கு முன்னேற்றம் பண்ணால் பொருளாதார காசு நிதி இல்லை, பற்றாக்குறை.
ம் ம்.
அதோட அரசாங்கம் அப்படியே நிப்பாட்டிடுது.
இவங்கட தமிழ் அரசியல் தரப்பினுடைய நிலப்பாடு நீங்க எப்படி பாக்குறீங்க?
இனி தேர்தல் முடிஞ்சால் தான் நிலப்பாடெல்லாம் சொல்லலாம்.
இல்ல இப்பவே வந்து அவைக்குள்ள புடுங்கப்பாடு இருக்கு, கட்சியில் வந்து பிளவுபட்டிருக்கு. அப்ப இவ்வளோ இப்ப ஒன்றிணைச்ச ஒரு தேர்தலில் வந்து என்ன ஆக்களை எல்லாரும் கூட்டணிக்க முடியும்?
மக்களை தான் சேர்த்து ஒன்றா செய்யும்.
நாங்க மக்கள் இன்னும் திருந்திரம் இல்லையே. அதே அதே ஆக்களை தான் வாக்களிக்கணும், அதே ஆக்களை தான் நாடாளுமன்றம் அழைக்கணும், விட அதே விஷயத்தை எதிர்பார்க்கணும்.
கொண்டு வந்து தெரிஞ்ச அதே கட்டத்தில் இருக்கு. ஆ
இப்போ
மற்றவனே சிந்திக்கல.
குடியேற்றங்கள் போத்து விகாரைகள் அமைக்கிறதுல இருந்து எல்லாமே வந்து நடந்து கொண்டு தான் இருக்கு.
ம்
நான் எல்லாம் நடந்து முடிஞ்சது அப்புறம் அதுக்கு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை முன்னெடுக்கணும். இல்ல இப்ப இந்த விஷயத்தை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்க வேணுமெண்டா எங்களோட உதவியும் வேணும்.
மக்கள் ஒத்துழைக்கணும் இல்ல?
ம் மக்கள் ஒத்துழைக்காட்டி நாங்கள் ஒன்றும் செய்யலை.
சரி, யார் ஆட்சிக்கு வரணும் என்று நீங்க எதிர்பார்க்குறீங்க?
கட்சிக்கு யார் வர வேணுமெண்டா எங்களை தமிழ் கட்சி ஒரு ஆள் வரணும்.
தமிழ் கட்சியால் ஜனாதிபதி அவ்வாறத்துக்கான சாத்தியம் இருக்கா?
இருக்குது. ஆனால் அந்த எதிர்கட்சியில் விடுதலை.
சிங்கள மக்கள் வந்து அதுக்கு வாக்களிக்கணுமே.
சிங்கள மக்களும் தமிழர் போடுவேன் தான்.
தமிழர் இப்போ நம்பிக்கை இருக்கா?
ஓ
எப்படி உறுதியா சொல்றீங்க நம்பிக்கை இருக்குன்னு?
நம்பிக்கை இருக்கு எனக்கு. இப்போ அரைவாசி கட்டம் தமிழர் ரெண்டு உரிமை இருக்குது. அதை சிங்களம் போடுவாங்க.
உங்களுக்கு வந்து தேர்தலில் நிக்கிறதுக்கான ஐடியாஸ் இருக்கா? நோக்கம் இருக்கா?
எனக்கு நோக்கம் இல்லை. இல்லை,
சரின்னு ஒரு கட்சியில வந்து உங்களை வேட்பாளராக நிறுத்துவதற்கு உங்க பேரை பரிந்துரைச்சா சம்மதிக்க?
அதை நாங்கள் சம்மதிக்க மாட்டோம். சரி.
நீங்களே நாட்டை பார்க்குறீங்க, அது எப்படி தண்ணி இருக்குங்க. சாப்பிடையும் கஷ்டம்தான். தொழிலுக்கு வந்தால் தொழிலும் வடிவாமே இல்லை. சாமான்களும் பழங்களே விலையாக இருக்குது. சனத்திட்டையும் காசு இல்லை. பொருளாதாரம்னு என்ன செய்ய, அரசாங்கமும் எல்லாத்தையும் செய்யுதான். எல்லாத்தையும் பெரிய கூட்டுறாங்க, இதன்றாங்க. சரியான கஷ்டம்தான். இப்போ ஒரு குடும்பத்தை கொண்டு செல்றதே சரியான கஷ்டம்தான் நாட்டில். அது எனக்கு மட்டுமில்லை, எல்லாருக்குமே அந்த பிரச்சனை இருக்கு.
இப்ப இந்த பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் வந்து அரசாங்கம் ஒரு தேர்தலை நடத்தணும் என்று சொல்லி எத்தனிக்குது. இது சம்பந்தமா உங்களோட கருத்து?
தேர்தல் வந்தால் நாட்டுக்கு நல்லது நடக்கும்னா தேர்தல் வைக்கத்தான் வேணும். அந்த தேர்தலை சரியான ஒரு ஜனாதிபதியோ சரி யாரோ சரி வந்து பொருளாதாரத்தை கொஞ்சம் இது சாமான்களை குறைச்சி மக்களை பசி பட்டி இல்லாமல் எந்த அரசாங்கம் வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்.
இப்ப யார் வந்தாலும் அந்த பொருளாதாரத்துல இருந்து ஒரு மூச்சு கிடைக்கும்னு சொல்லி நீங்கள்
அப்படி நான் ஓப்பனாக சொன்னால் நாளைக்கு என்ன போட்டுருவாங்க. யாராக இருந்தாலும் நல்ல அரசாங்கம் வந்து மக்களுக்கு உதவி செய்ய யார் வந்தாலும் சந்தோஷம் தான்.
பொருளாதார நெருக்கடி வந்து அப்படி இருக்கு, என்னென்னு சமாளிக்கிறீங்க?
கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். என்னென்னு சமாளிக்கிறீங்க?
நேரமாக போகுது.
இப்ப இந்த பொருளாதாரத்தை ஒரு மாற்றம் ஏற்பட என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
அரசியல் மாற்றம் என்று எதிர்பார்க்குறீங்களா?
மாற்றம் வந்தால் நல்லா தான்.
அரசியல் மாற்றம் வந்தால் நல்லா. இப்போ யாருடைய ஆட்சியில வந்து இந்த நெருக்கடிகளை வந்து தீர்வு வந்து பெற்றுக்கொள்ள முடியும்?
யார் வந்தாலும் ஒன்றும் தீர போகிறதில்லை.
யார் இருந்தாலும் ஒன்றுமே செய்ய போறதில்லை, அப்படியே இருக்க போகுது. சரிங்க, தமிழ் அரசியல் பாதியோட நிலைப்பாடு வந்து எப்படி இருக்கு இப்போ உங்களை பொறுத்தவரையில?
அது எம்படும் பண்ணலான்னு இருக்குண்ணே.
இல்லை, இப்போ இவைக்குள்ளேயே கொடுக்கப்பட இருக்கணும். அப்போ எங்களுக்குரிய தீர்வை வந்து எப்போ பெற்று கொடுக்க போயிடும்?
அவங்க கடன் கொடுக்காங்க, சும்மா ரத்த ரோலி.
இப்போ இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துறதுக்கு வந்து யோசிச்சு கொண்டு இருக்கணும். அப்படி நிறுத்தப்பட்டால் அவருக்குரிய வாக்கு வீதம் வந்து எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கணும்.
அது ஒரு மாற்றம் பெறும் தான், இல்லையான்னு இல்லை.
காலம் காலமாக வந்து பெரும்பான்மையான அரசியல்வாதிகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருந்தாங்க இல்லையா? இப்போ புதுசாக ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தக்க வந்து தமிழ் மக்கள் அதை எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அப்படி ஒரு பொது வேட்பாளர்?
இதுக்கு வாரத்துக்கு ஏற்றுக்கொள்ளுதான்.
எங்கட தமிழ் அரசியல் கட்சிகளுடைய நிலப்பாடு வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு அவ்வளோ தூரம் இனி கதைக்கிறதுக்கு வயதில்லை காணாது. எங்களுக்கு நிலைமைகள் எல்லாம் மாறுற சந்தர்ப்பத்தில் நாங்கள் எங்களோட வாயை கொடுக்குறதுல அர்த்தமில்லை. இருந்தாலும் எங்களுடைய அரசியல் வாழ்க்கையிலே அறிவானவர்கள், பண்பானவர்கள் அனைவரும் எங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள். இப்போ காலகட்டத்திலே என்ன நடக்கும், என்ன நடக்கப் போகுது என்றொரு சிந்தனை மக்கள் மனதில் இல்லை. இருந்தும் எங்களுடைய தமிழ் பண்பாட்டின்படி எங்களோட உரிமையை நாங்கள் ஆலோசித்து அதுக்கு தக்க வழியை தேடினால் பின்வரும் காலங்களில் எங்களுடைய இளம் சந்ததிகள் ஒரு அளவில் அதென்னும் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறு வரும் என்று கருதுகிறோம்.
இப்ப தமிழ் மக்களால தெரிவு செய்யப்பட்ட அந்த தமிழ் பிரதிநிதிகள் வந்து எங்களுக்குரிய தீர்வை பெற்றுக்கொள்றதுக்கு என்ன வகையான முயற்சிகள் எல்லாம் முறைக்கிறோம், எந்த வகையில தோல்வி அடைஞ்சிருக்கு?
எங்களுடைய அவ்வளவு எனக்கு அந்த ஞானம் குறைவாக இருந்தாலும் எங்களோட குடும்பத்தை எடுத்து பார்க்கும் பொழுது நான் ஒரு சிந்தனை, எனது மனைவி ஒரு சிந்தனை, எனது பிள்ளைகள் ஒரு சிந்தனை. அந்த சிந்தனையில இருந்து நாங்கள் விடுபட வேணும். இப்போ சுமார் 50 வருட காலங்களுக்கு முன்பு தாய் தந்தையர்கள் சொல்கிறத பிள்ளைகள் கேட்டு ஒழுங்கான முறையில் வாழ்ந்தார்கள். இப்போ எங்களுடைய யோசிங்க, ஒரு 82 வயதில் நான் இப்போ ஆஸ்பத்திரி கிளினிக்கை பார்த்து கொண்டு வந்திருக்கிறேன். ஒற்று கொடிக்கு கீழே என்று எங்களுடைய தமிழ் மக்கள் தங்களுடைய அவலாசைகளை தீர்க்கலாமோ அந்த வழியில தீர்க்கலாமே அல்லாமல் நான் ஒரே 50 அடி பாய வேணும், நான் ஒரே 60 அடியை பாவேன் என்று வாச்சொல்லில் சொல்றதில் மாத்திரம் காணாது. 4 பேர் எங்களை சொல்லி ஏற்கக்கூடிய அளவுக்கு நியாயமான வழிகளில் நாங்கள் போய் எங்களை உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். போட்டி போடுறதில் அர்த்தமில்லை.
இப்ப இதற்கு முன்னோடு உங்களுடைய அனுபவத்தின் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லி ஒரு கட்டமைப்புகளை நிறைய கட்சிகள் வந்து ஒன்றாக இருந்தன.
ஓ
இப்ப எல்லாம் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கணும். இப்ப அப்படி பிரிஞ்சு நிற்கிற கட்சிகளிடையே கொள்கைகள் வந்து மாறுபட்டு இருக்கு.
ஓ
ஆனால் இப்ப சிங்கள தரப்புல வந்து சொல்ல வர விஷயம், கட்சிகள் எல்லாம் தமிழ் கட்சிகள் ஒன்றாணைந்து வாருங்கள், தீர்வை தருகிறோம் என்று சொல்லி. ஆனால் இப்ப கோரிக்கை வந்து ஏன் எங்களால நிறைவேற்ற முடியல எங்களோட அரசியல் தரப்பால வந்து?
எங்களுடைய ஒற்றுமை குறைவு. நாங்களே ஒரு குடும்பத்தில் பெண் சாதி புருஷன் பிள்ளைகள் எல்லாம் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வருமா போல அவர்களும் வந்தார்கள் என்றால் பிரச்சனை வளராது.
இப்ப ஏன் அவ வரையினம் இல்லை என்றதான் இப்ப கேள்வி.
என்னென்று சொல்வது, சுயநலம் என்று சொல்வதா அல்லது போனால் என்ன சொல்வது என்று எனக்கு புரியவில்லை.
இப்ப தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு பக்கம் நிற்கிறது, தமிழரசு கட்சி ஒரு பக்கம் நிற்கிறது, தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லி இன்னொரு பக்கம் நிற்கிறது, புதிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லி இங்கால ஒரு கொஞ்சம் பேர் நிற்கணும், தமிழ் தேசிய கட்சி ஹீரோ இப்ப டிபிடிபி என்று சொல்லி வந்து ஒருத்தருமே தனி தனி வந்து நிற்கணுமே. இப்ப இவர்களின் வந்து ஒரு ஒன்றுபட்டு சென்று அரசாங்கத்திடம் ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கணும்.
அதுக்கு இப்போ என்னுடைய ஆற்றலில் நான் ரெண்டாம் வகுப்பு தான் என்னுடைய முழு வாசகமாக படித்தேன். அந்த ரெண்டாம் வகுப்பின் அனுபவத்தின்படி இப்போ எங்கட காலத்தில் எஸ்எஸ்சி என்று சொல்கிறார்கள், ஹெச்எஸ்சி என்று சொன்ன படிப்பு இப்போ ஓஎல் ஏழுக்கு வந்து இப்போ சுமாராக சொல்ல போனால் எனக்கு ஃபோன் எடுக்க தெரியாது, வீட்டில் நடக்கிற கரண்ட்டுக்கு ஃபோனில் வருமென்று சொல்கிறார்கள். இந்த மாத காசை எவ்வளோண்டு நான் அதை தட்டி பார்க்க எனக்கு தெரியாது. ஏனென்றால் எங்களுக்கு எங்களோட வயதுக்கும் எங்களுக்கும் நான் கற்றுக்கொள் அதே மாதிரி தான் இந்த அரசியல்லையும் கொண்டு வந்து ஊற்றி இந்த மக்களுக்கு விளங்காத அளவுக்கு இது நடந்து கொண்டிருக்கு. அதைத்தான் சொல்லுவேன்.
இவரெல்லாம் எதிர்காலத்துல வந்து ஒன்றுபடுவதற்கான சாத்தியம் ஏதாச்சும் இருக்குதா?
எனக்கு தெரியக்கூடியதாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழரசு கட்சி, சுவேட்சா கம்யூனிஸ்ட் தான் இருந்தது. இப்போ 68 கட்சிகள், 68 சின்னம், 68 இதில் வரையக்குள்ள அதுக்கு மறுமொழி சொல்ல முடியாது. எங்களோட இதில் பாருங்க, அந்த காலத்தில் உள்ள 80-90 வயதுக்காரர் என்ன போல வயது நாங்கள் ஓடி போய் வீட்டுக்கு நேரம் தான் நாங்கள் எங்களை போட்டை போட்டு குடியிருக்க எங்களுக்கு ஒரு வீடு வேணும்னு சொல்லி அரசியல் நோக்கம் எங்களுக்கு விளங்காமல் இருந்த காரணத்தாலே இதை போடுங்க உங்களுக்கு தருவோம் என்று சொல்கிற காலத்தில் இருந்து இன்று வரை ஒரு இதை எங்களுக்கு புலன்படவில்லை. இனி அரசியல் ஞானம் எங்களுக்கு இல்லை, அந்த அளவுக்கு நாங்கள் படிக்கவும் இல்லை. இன்னும் எல்லோரும் ஒற்றுமையாக நடந்து எங்களுக்கு ஒரு தீர்வு எடுத்து தரணும் என்றுதான் இப்போ எங்களுடைய பிற்கால சீவி, அதாவது 80-90 வயதுக்காரர் விரும்புகிறோம்.
இப்ப வந்து ரணில் வந்து ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் வந்து
ஓ
தமிழ் மக்களுக்கு உரிய தேர்வு கொடுக்கறதுக்குரிய திட்டம் எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன், பேச்சுவார்த்தைக்கு வாங்கணும்னு சொல்லி சர்வகட்சி மாநாட்டை கூட்டியிருந்தவர் தானே.
ஓ
இப்ப இதுல வந்து சில கட்சிகள் வந்து செல்வதற்கு மறுத்திருந்த போதும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து சென்றிருந்தது.
ஓ
இப்ப என்ன சொல்கிறார், நான் இந்த மேடைக்கு செல்லாவிட்டால் வந்து தீர்வு கிடைக்கிறது எங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னு சொல்லி. நான் இப்ப அந்த சர்வகட்சி மாநாட்டில் வந்து சொல்லியிருந்தேன், தீர்வு தரத்துக்கு நான் தயாராக இருக்கிறேன், ஏனைய சிங்கள கட்சிகள் வந்து ஒத்துழைத்தால் என்ற ஒரு வசனத்தை சொல்லி முடிச்சிருந்தார்.
ஓ ஓ
இப்ப இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
நெடுக மாற்றப்பட்ட மக்கள் தானே நாங்கள். உதாரணத்துக்கு 2000 16ல இந்த வீட்டு திட்டத்தை கொடுத்தவே எத்தனையோ வீட்டு திட்டத்தை கொடுத்து இன்றைக்கு அந்த ஏழைகள் கிடக்கிற நகை நட்டுகள் எல்லாத்தையும் கொண்டு மாட்டி அரை குறையாக கட்டி அப்படியே விட்டுட்டு இருக்குதுகள். இனி எப்பப்போ அதை கிடைக்குமோன்ற ஒரு ஏக்கம். இனி வாரம் நாங்கள் வீட்டு திட்டத்தை அளவுக்கு எங்களுக்கு நேர் ஒரு போட்டை போட்டு விடுங்கன்னு சொன்னால் அந்த ஜனங்கள் ஓடி போய் அதுக்கு நேர் ஒரு போட்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படித்தானே ஏன் இன்று வர போகுது. அதுக்கு மேலே ஒன்றும் எங்களுக்கு அதான் சொன்னேன். இப்போ இந்த ஃபோனில் வந்திருக்கு கரண்ட் காசை எடுங்கோன்னு சொல்லிக்கல எங்களுக்கு தெரியாது. அது நாங்கள் ஃபோனை தட்டி பார்க்க முடியாது, எங்களுக்கு அது விளங்க இல்லை, நாங்கள் அந்த அளவுக்கு படிக்கவும் இல்லை. அப்போ அவ சொல்கிறத கேட்டு இப்போ பிள்ளைகளங்கட போய் இருந்தால் அதை தட்டி பார்க்குங்கள், அதில் வந்தால் கொண்ட காசை கட்டி போட்டு வர வேண்டியாது என்னய்யா. அப்படி நவீன காலங்கள் உபயோகிக்கல எங்களுக்கு அந்த சரியான இது விளங்கவில்லை. அரசியல் நோக்கம் சரியாக இந்த காலத்தில் எங்களுக்கு விளங்குறதில்லை. என்னய்யா சொல்றீர்கள்?
தேர்தல் நடத்தப்பட்டால் யாருக்கு வாக்களிப்பீர்கள்?
அது ஒரு சொல்ல முடியாத ஒரு கருத்து.
யார் ஆட்சிக்கு வந்த நல்ல எதிர்பார்க்குறீங்க?
இப்போ கொஞ்சம் நாங்கள் எங்களுடைய வாயை சுருக்க வேண்டிய காலமாக இருக்கு. அதை நாங்கள் சரியாக சொல்ல முடியாது.
சரி, ஓகே, நன்றி நன்றி.
வந்து எல்லாம் வருது, டபுள் விலையாக தான் இருக்குது. இப்போ டபுள் விலையாக போய் கொண்டிருக்கு.
ம் என்னென்னு சமாளிக்கிறீங்க?
மக்கள் வந்து 10 பேர் வந்தால் ஒரு ஆள் தான் சாமான் வாங்குது.
ம்
மிச்சாக்கெல்லாம் விலைவாசி நினைச்சு கொண்டு ஓடிக்கொண்டிருக்கு. அப்போ வெப்பம் காரணத்தால் எல்லாம் விலைவாசியால் மக்கள் வேற ஓடி ஓடி திரியும்.
தொடர்ந்து இப்படியே ஒரு நிலைமை ஏற்படும் இருந்தால் மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கு?
மக்கள் என்ன மக்களையும் எல்லாம் வீட்டோட இருக்காங்க. வெப்பம் தானே, காசுகள் கையில் இல்லை.
ம்
அப்போ வீட்டில் தான் இருப்பினும் இன்னும் இந்த மாதத்தோடு எல்லாம் சரியாக தான் நடக்கும் போல.
இப்ப சாதாரணமா இந்த பழங்கண்ட விலை வந்து எப்படி இருக்கு?
இப்போ பழங்கள்லாம் டபுள் விலை டேக்ஸ் சார்ஜ் வர காரணத்தால் கொஞ்சம் விலை கூடி போச்சு. என்ன காரணம் சொன்னால் 4 வீதம் டேக்ஸ் சார்ஜ் காரணத்தால் ஒரு அப்பிள் 250, 300 ரூபா, 200 250 ரூபா, 200 ரூபா, 150 அப்படி.
ம் ஒரு ஆப்பிள் வந்து 250 ரூபா போகுது. கிரேப்ஸ்
கிரேப்ஸ் வந்து இப்போ எல்லாம் பழைய இம்போர்ட் பழம் தான் 2000 ரூபா, 2200 ரூபா போகுது கிலோ.
கிலோவா? இந்த ஆப்பிள்ல வந்து நிறைய வகை இருக்கு இல்லையா?
ஓ, அமெரிக்கன், ஆஸ்திரேலியன் அந்த நாட்டிலேருந்து வர
அதே மாதிரி இப்போ ஒரேஞ்ச் வந்து
ஒரன் சைனா, பாகிஸ்தான் வாங்க.
இல்லை, அதனுடைய விலையெல்லாம் எப்படி இருக்கு?
இப்போ நார்மலாக வந்து இப்போ 50 ரூபா விற்கிறோம் சைனா. ஆஸ்திரேலியன் தோடம்பழம் வந்து 250 ரூபா போகுது தோடம்பழம்.
இப்போ இந்த வெக்க காலத்துல வந்து அதிகமாக வந்து என்ன பழங்களை வந்து மக்கள் வாங்கினா
ஓட்டு மலர் பத்தாப்பழம் தான் வருது.
வெத்த பழம்.
பத்தாப்பழம் இளநீர் வாங்கி
இப்போ அதனுடைய விலைகள் வந்து எப்படி இருக்கு?
இளநீர் வந்து 200 ரூபா. ஓட்டமலுக்கு ஒரு கிலோ 80, 100.
கிலோ 80-100 போகுது.
போச்சு. புறா இந்த பொருளாதாரத்தை பற்றி காய்ச்சி என்ன பிரயோஜனம்? நாடே நாசமா போச்சு. புறா இந்த பொருளாதாரத்தை பற்றி காய்ச்சி என்ன பிரயோஜனம்? ஒன்றுமே இல்லை.
இப்போ இந்த விஷயம் வந்து இப்போ திரும்ப கொஞ்சம் இப்போ அந்த அரசாங்கம் வந்து சொல்லுது எல்லாத்தையுமே சரிப்படுத்திட்டோம்னு சொல்லி
என்னத்தை சரிப்படுத்தணும்? என்ன சரிப்படுத்தணும்?
இந்த விலையெல்லாம் குறைக்கிறோம், எரிபொருள் விலையெல்லாம் குறைக்கிறோம். ஆனா பொருட்கள் விலை மட்டும் குறையுதில்லை.
ஒன்றும் வேண்டாம். 177 ரூபாய் இருந்த பெட்ரோல் அதே விலையை கொண்டாந்து விட சொல்லுங்க.
நெருக்கடி, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட நெருக்கடி வந்து எப்படி இருக்குன்னு சமாளிக்கிறீங்க?
நான் இந்த நாட்டில் இருக்கிற இல்லை, ஆனால் அதை விட ஃபுல்லாக எனக்கு பொருளாதாரத்தை பற்றி தெரியாது.
நீ எந்த இடம்?
நாங்கள் வந்து இப்போ ஃபாரினில் வாழ்கிறோம்.
ஓகே. இப்போ நகர் இங்க இப்போ இங்க இருக்கிற மக்கள் வந்து அங்கே வரணும் அல்லது நாங்கள் வந்து வாழணும்ன்றது ஒரு எதிர்பார்ப்புன்ற இருக்கு அவைகிட்ட. இப்போ இங்க இருந்து அங்கே வாராக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அங்கே வந்து கஷ்டப்பட்டு கோப்பை தான் கழுவணும்.
கோப்பங்கள் அதை இங்கேயே செய்யலாம்.
இங்கேயே கண்டிப்பாக எங்கிட்ட பொருளாதாரத்தை சமாளிக்கிறது கஷ்டம், சரியான கஷ்டம். ஏழைகள் வந்து இந்த நாட்டில் வாழ்கிற கஷ்டம் தான்.
இப்போ இங்கே இப்போ இல்லைங்க நாட்டுக்கு வந்து எவ்வளோ காலமாயிருச்சு?
இங்கே இவ்வளோ காலம் இருக்கிறோம்.
ஓ,
நாங்கள் வந்து ஒரு 4 மாதம்
4 மாதம். இந்த 4 மாதம் வந்து இப்போ பொருளாதாரத்தை பார்க்க வந்து எப்படி இருக்கு? இதை விட அங்கே இருக்கலாம்ன்ற ஒரு உணர்வு இருக்கா, இல்லை இங்கே இருக்கணும்ன்ற ஒரு உணர்வு இருக்கா?
அங்கே இருக்கோம் தான் அவங்களுக்கு. இங்கே வந்து சமாளிக்கிறாங்க. நாங்கள் ஒரு வேக்கர் சிகரெட் போத்துறோம்னா 90,000 ரூபாய் எங்கிட்ட காசு வேணும் ஒரு மாதம். இப்போ இங்கே வாழ்கிற கஷ்டம்.
இப்போ இந்த நெருக்கடி வந்து எப்படி இருக்கு, என்ன மாதிரி சமாளிக்கிறீங்க?
விலைகள் எல்லா பொருட்களும் விலை கூடினதானே, ஜனங்களுக்கு இப்போ பொருளாதார கஷ்டம்தான்.
அதனால இப்போ வெளியில வந்து வெளியேற்றம் என்ற ஒரு கருத்து இருந்தாலும் அரசாங்கம் வந்து சொல்லுது விலையெல்லாம் குறைக்கப்பட்டிருக்கு, மக்கள் வந்து சந்தோஷமா வாழ்றதுக்கு வழி ஏற்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி.
விலைகள் ஒன்றும் குறைஞ்சதா இல்லை தான். இங்கே இங்கே வருமானத்துக்கு செலவு கூட.
வருமானத்துக்கு சில வந்து கூட உங்களுக்கு தேவையான அந்த பொருட்கள், உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வந்து எந்தெந்த இடங்கள்ல இருந்து எல்லாம் எடுக்கிறீங்க நீங்க?
வேலணை, உடுப்பிட்டி அதிலெல்லாம் இங்கே கொண்டு வந்துட வேணும்.
இப்போ இந்த பாய் இருக்கு தானே, இந்த பாய்,
இது இந்தியா இந்த வாய் இதுகெல்லாம் இங்கே உடுப்பிட்டி
ஓகே. இப்போ இந்த பாய்களுக்கான கேள்வி வந்து எப்படி இருக்கு?
அதெல்லாம் குறைவு தானே. இப்போ முயற்சி செய்கிற அளவுக்கு காணாது.
வெளிநாட்டுல இருந்து வாராக்கள் இருந்து அதிகமாயிட்டு இந்த இந்த ஓலை பொருட்கள்
அதுகள் வேண்டுகிறோம். ஆனால் அந்த அந்த விலை குறைவு, இந்த பொருட்களுக்கு விலை குறைவு, உள்ளூர் உற்பத்திக்கு விலை குறைவாக இருக்குது.
உற்பத்திக்கு விலை நான் இந்த உள்ளூர் உற்பத்தியில இருந்து அதிக அளவில் ஊக்கப்படுத்தப்படுது சந்தைப்படுத்த நோக்கில் வந்து. ஆனால் வந்து வெளியில வியாபாரம் இல்லைன்னு சொல்றீங்க வந்து என்னென்ன அந்த உற்பத்திகள் இன்னும் அந்த அதிகரிக்க முயற்சி எடுக்கலாம்.
இப்போ அது இந்த இப்போ கைத்தொழில் பயிற்சிகள் மூலம் தான் அதுகள் முன்னேற.
இந்த நீங்க வியாபாரியின் அடிப்படையில் வந்து சொல்றீங்க வந்து இதற்கான கேள்வியை வந்து குறைவா இருக்குன்னு சொல்லி, ஆனால் வந்து இதற்கான கேள்வி அதிகமாக இருக்குன்னு சொல்லி வந்து உற்பத்திகள் வந்து அதிகரிக்கணும். இப்போ ரெண்டுக்கு மூணு ஒரு முரண்பாடான சூழ்நிலை ஏற்படுது.
இதுகளுக்கு உள்ளூர் உற்பத்திகளுக்கு கேள்வி அதிகம் என்று சொல்கிறதுக்கு இல்லை.
ம்.
சரி, இப்ப எங்கட தமிழ் தரப்பினுடைய அரசியல் நிலவரம் வந்து எப்படி இருக்கு?
ஏன்னா அது என்னது, நாங்கள் அரசியலுக்கு போகிறது
அரசியலுக்கு
இல்லை.
சரி, இப்போ எலெக்ஷன் ஒன்று நடத்துவதற்கு அரசாங்கம் உத்தேசிச்சிருக்கு தானே, எலெக்ஷன் நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்களா?
அது எலெக்ஷன் ஒன்று நடக்கணுன்றது இருக்குது தானே, அரசியல் கலைஞ்சு தானே இருக்குது.
ம்.
அப்படியே நடக்க வேணுமென்றது எதிர்பார்ப்பு தான். ஆனால் நடக்குமென்றது இப்போ தெரியாது.
அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு யார் ஆட்சிக்கு வந்த நல்லம் என்பது, இப்போது இருக்க அரசாங்கமா அல்லது புதிய அரசாங்கம் வந்து எதிர்பார்க்குறீங்க?
ஆட்சி அதில் பொருளாதாரம் சீர் செய்யப்பட்டால் தான் நான் அரசியலை பற்றி சொல்லலாம்.
இல்லை, இப்ப புதிய அரசாங்கம் ஒன்று வந்தால் பொருளாதார மூர்ச்சி வரும் என்ற நம்பிக்கை இருக்கு, இல்லை இதே அரசாங்கம் மீண்டும் வந்தால் பொருளாதாரத்தை மூர்ச்சி இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க?
அரசியலுக்கும் பொருளாதாரத்துக்கும் சம்மந்தம் இல்லை.
ம்.
பொருளாதாரம் வளர்ச்சி அடைகிறதுக்கான வழிகளை தான் செய்ய முடியும், அரசியல் ஒன்றும் செய்யலை.
இந்த எந்த அரசாங்கம் வந்தாலுமே பரவாயில்லை, பொருளாதாரத்தை வந்து மூர்ச்சி அடையலாம்.
பொருளாதாரத்தை முயற்சி செய்கிறதுக்கு முயற்சி செய்யணும் ஒழிய பொருளாதாரம் இங்கே கட்டி எழுப்பப்பட்டால் தானே வரும்.
மக்கள் என்னென்ன அந்த
யாழ்ப்பாணம்
பொருளாதார மூர்ச்சியை ஒத்துழைக்கலாம்.
மக்கள் தான் இந்த உள்ளூர் உற்பத்தியெல்லாம் இப்போ கமங்களெல்லாம் நல்லா செய்யணும். முக்கியமான இது கமந்தானே, நெல் உற்பத்தி, மரக்கறி உற்பத்தியெல்லாம் தன்னிறை வேண்டாம் தான் இந்த பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தலாம்.
ம்.
இங்கே
அதுக்கு வந்து மக்கள் ஒத்துழைப்பார்கள் எதிர்பார்க்குறீங்களா, இல்லை அதற்கு ஒத்துழைக்கிறார்கள் இது வரைக்கும்?
மக்கள் செய்கிறார்கள். வானிலை சரியாக இருக்கணும்.
பொருளாதார நெருக்கடிக்கெல்லாம் தீர்வு பெற்ற அரசாங்கம் சொல்லுது,
இப்போ அரசாங்கம் பெற்று தராது,
பெற்று கொடுத்துட்டு என்று கலைஞர் அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கு.
இன்னும் பெற்றுக் கொடுக்கல.
நம்ம யார் வந்து பெற்று கொடுப்பார்கள்?
எந்த அரசாங்கம் வந்தாலும் பொருளாதார தீர்வு கொடுக்குறது ரொம்ப கஷ்டம். என்ன சங்கதி என்றால், எங்கட இலங்கையில் வடிகால் அமைப்பு வசதி எங்கேயுமே இல்லை.
ம்.
பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு வடிகால் அமைப்பு சீராக இருந்தால் தான், இந்த வடிகால் அமைப்பில் இருந்தால் அந்த எப்படி சொல்கிறது, மழை காலத்தில் மேட்டு பயிற்சியை செய்து அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு, எங்களோட நாட்டின் பொருளாதாரம் மேலே வாரத்துக்கு வடிகால் அமைப்பு சீராக இருந்தால் தான் எதையும் செய்யலாம்.
அது இப்போ புதிய அரசாங்கம் ஒன்று வந்தால் இப்போ இதற்கான முயற்சி எடுக்க முடியாது எதிர்பார்க்குறீங்களா?
புதிய அரசாங்கம் வந்து இந்த முயற்சி எடுத்தால் தான் நாடு முன்னேற்றத்துக்கு வரும்.
இப்போ எங்களோட நாடு வந்து இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி விவசாய நாடு.
விவசாயம் தான் ஒரு நாட்டின் முதுகெலும்பு.
ம்.
விவசாயம் இல்லையென்றால் நாடு முடிஞ்சிடும்.
அடுத்த எலெக்ஷன்ல வந்து யார் ஆட்சி அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க?
அது எதிர்பார்க்கல, அரசியல் எதிர்பார்க்கல.
அரசியல் எதிர்பார்க்க.
யார் வருவார் சொல்லிடலாம்.